ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பியூட்டி டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது பிரைட்டாக லவ்லியாக எப்படி இருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு ஈஸியாக கிடைக்கிற திங்ஸ் தான் தேவை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First honey plus lemon. ஹனியும் லெமனும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு உங்களோட உடம்புல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடம் பளிச்சுன்னு இருக்கும். அடுத்தது கர்ட் ப்ளஸ் கஸ்தூரி மஞ்சள். தயிரும் கஸ்தூரி மஞ்சளும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட கண்ணுக்கு கீழே கழுத்துக்கு பின்னாடி தடவிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. அடுத்தது மில்க்கு. மில்க்கு நீங்கள் குடித்தாலும் ரொம்ப நல்லது. அதாவது ஸ்கின்ல தடவிக்கிட்டாலும் நல்லது, பாலாடை இன்னும் நல்லது. அடுத்தது லெமன் ப்ளஸ் சுகர். லெமனும் சுகரும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு நல்லா, அதாவது சுகர் வந்துட்டு மெல்ட் ஆகிறதுக்குள்ளே உங்கள் ஸ்கின்ல வச்சு நம்ம 4 விரலை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடம் கண்டிப்பாக வெள்ளையாயிடும். அது ஏன் அப்படின்னா உங்களோட பழைய செல்கள் கீழே விழுந்து புது செல்கள் உருவாகும், அதனால் அப்படி இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு வாட்டி மட்டும் பண்ணால் பத்தாது, மார்னிங் அண்ட் ஈவினிங் கண்டிப்பாக செய்யணும். அப்புறம் நம்மளோட வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.